என்ன டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க. ஹீரோயினை வீட்டுக்கும் கூட்டிட்டு போறான். நான் தானே இந்த வேலையெல்லாம் பார்க்கணும், நான் இருக்கும் போது நீ எதுக்காக இந்த வேலையெல்லாம் பார்க்குற, கொஞ்சம் தள்ளி போங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜியாங்க பிடிச்ச ஒரு தள்ளு தள்ளுறா ஜெனி. அவனுக்கு செம்ம கடுப்பாயிடுது. அடியே நீ சும்மாவே இருக்க மாட்டி அப்படின்ற மாதிரி. ஐயோ என்னங்க வேற யாரும் என் கையெல்லாம் பிடிக்க வேணாம், எனக்கு பயமா இருக்கு, யாரை பார்த்தாலும் எனக்கு பயமா இருக்கு, தயவு செஞ்சு வந்துட்டு நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவளை பிடிச்ச ஒரு தள்ளு தள்ளிட்டு ஹீரோயின் ஜியாங் கிட்ட வந்துடுறா. கடுப்பான ஜெனி என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா அவ பாட்டு நேரா போய் முன் சீட்ல உட்காந்துடுறா. அப்ப ஹீரோயின் உடனே என்ன சொல்றானா, ஆக்சுவலா வந்துட்டு ஒரு வருஷம் ஆச்சு இல்ல, நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி கார்ல போயிட்டு எப்பவுமே நான் உங்க கையை பிடிச்சிட்டு பக்கத்துலயே தான் உட்காந்துட்டு இருப்பேன் கார் ஓட்டும் போது, இன்னைக்கும் நான் வந்துட்டு அந்த மாதிரி தான் உட்காரணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்றா. அடியே தயவு செஞ்சு எழுந்து பின்னாடி போடி, இந்த மாதிரி எல்லாம் என்ன டார்ச்சர் பண்ணாத அப்படின்னு மனசுக்குள்ளேயே திட்டிக்கிட்டு இருக்கான். அவளும் அப்படியே கார்லயே பின்னாடி போயிடுறா. இது வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துருந்திருக்கலாம், ஆனா இதுக்கு மேல அது கிடையாது, இதுக்கப்புறம் ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு நான் நரகமாக்குறேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறா. வீட்டுக்கு வந்த உடனே ஹீரோயின் என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தா, எனக்கு நிறைய விஷயம் ஞாபகமே இல்லை, ஏன்னு தெரியவே இல்லை, நமக்கு கல்யாணம் ஆன வரைக்கும் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்றா. இவளுக்கு குழந்தை பிறந்தது கூட ஞாபகம் இல்லாத மாதிரி நடிக்கிறா. இது எல்லாமே ஹீரோயின் நின்று பேசிக்கிட்டு இருக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் அப்படியே கட்டி பிடிக்கிறது என்ன, ரொமான்ஸ் பண்றது என்ன அப்படின்னு ஹீரோயின் கண் எதிர்க்கே, அதான் அவளுக்கு கண்ணு தெரியலன்னு நினைச்சு இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூசு ஓடி வந்தா அம்மா அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கும் போது ஐயோ யார் இது, எனக்கு யாருன்னே தெரியல, என்ன இது ஒரு குழந்தை அம்மான்னு கூப்பிடுது என்ன வந்து அப்படின்னு சொல்லிட்டு இவன் நடிக்கிறா. உடனே அந்த குழந்தை அம்மாக்கு மேல நடிச்சுக்கிட்டு இருக்கா. அம்மான்னு என்ன மறந்துட்டியாமா, உனக்கு நான் வேணாமாமா அப்படின்னு அழறா. இதுதான்.